எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம mangalore buns recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சத்தை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. அதுக்காக 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. இது கூடவே போட்டு அரைக்கிறதுக்காக சிட்டிகை அளவு வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா எடுத்து வச்சுருக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். இங்கே சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான். பனானா ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் நம்ம இந்த சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்களில் சர்க்கரை, வாழைப்பழம், உப்பு, தயிர் இது எல்லாத்தையுமே வந்து மிக்சிக்கு போட்டு நல்லா வந்து ஓட்டி எடுத்துக்கணுங்க. இது மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கணும். அதுக்காக ஒரு அகலமான பவுல்லங்க ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். இந்த மைதா மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பனானா பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து பிசைய போகிறோம். இது மாதிரி நம்ம பிசையும் பொழுது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சோடா, அதே போல் ஜீரகம், இது ரெண்டையுமே வந்து சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பன் வந்து செய்ய போகிறோங்க. உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எள்ளுமே கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தாங்க. எள்ளு போட்டால் இன்னுமே சுவையாக இருக்கும். போட்டுட்டுங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இது மாதிரி கிடைக்குங்க. நம்ம பனானாவில் இருக்க ஈரப்பதமே போதுமான அளவு. இது மாதிரி மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா கடைசியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ வந்து மேலே வந்து மாவுக்கு சுற்றில கோட்டாகிற மாதிரி வந்து இது மாதிரி பிசைஞ்சுங்க. நம்ம வந்து மாவை வந்து மசாஜ் பண்ணி என்ன பண்ணணுன்னா மூடி வச்சிடணுங்க. கிட்டத்தட்ட 7லேருந்து 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து பன்னாக வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டுங்க நம்ம வந்து மூடி வச்சு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் போல் விட்டுறலாங்க. இந்த பன்ஸ் வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சுக்கலாம், அதே போல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா வாங்க இதை வந்து எப்படி பன்னாக வந்து சுட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இதை செவ்வாழைப்பழம் வச்சு செஞ்சோம்னா அதுக்குரிய டேஸ்ட்டு ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. முடிஞ்சால் செவ்வாழைப்பழத்தில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி கிடச்சிருச்சுங்க. இப்போ வந்து லைட்டாக இதை வந்து பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான அளவுகளில் வந்து இது சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறமாங்க இதை வந்து கொஞ்சமாக வந்து மாவு போட்டு டஸ்டிங் பண்ணி இதை வந்து சப்பாத்தி கல்லில் வச்சுங்க கொஞ்சமாக வந்து நம்ம பரப்பி எடுத்துக்க போகிறோங்க. ரொம்பவும் தடிமனாகவும் இல்லாமல் ரொம்பவுமே தட்டையாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நம்ம இது மாதிரி பரப்பி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதை நல்ல சூடான எண்ணெயில் வந்து போட்டு எடுத்தோம்னா நல்லா நமக்கு பூரி மாதிரி உப்பி வருங்க. இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அட்டகாசமாக வந்து பன் ரெடி ஆயிரும். நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய எல்லா உருண்டைகளையுமே இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இது மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம நல்லா காஞ்ச எண்ணெயிலங்க ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு mangalore buns வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி. மாவை மட்டும் நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம்னா போதும், நமக்கு நல்லா புஃப்னு உப்பி வருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அருமையான பன் வந்து ரெடிங்க. இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் ஸ்நாக்ஸாக செய்யணும் அப்படின்னா காலையில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணி போல் நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம்னா ஈவினிங் 4 o'clock குட்டீஸ்க்கு கரெக்டாக சூடாக ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப மினிமலான பொருட்களை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா சூப்பரான பன்ஸ் வந்து ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த mangalore buns ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பன்ஸ் நல்லா உள்ள ப்ளஃபியாக நமக்கு லேயராக ஃபார்ம் ஆகி கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கங்க.